மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சேது பொறியியல் கல்லூரியில் முன்னாள் மாணவர்கள் சங்கம் அமைப்பின் கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. மதுரை அருகே உள்ள சேது பொறியியல் கல்லூரியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து முதல் இரண்டாயிரத்து பதினெட்டு வரை படித்த மாணவர்களின் சங்க கூட்டம் நடத்தப்பட்டது. நிகழ்வுக்கு கல்லூரி தலைவர் மற்றும் நிறுவனர் முகமது ஜலீல் அவர்கள் தலைமை தாங்கினார். கல்லூரி நிர்வாக அதிகாரிகள் சீனிமுகைதீன், சீனி முகமது அலியார், நிலோபர்பாத்திமா, நாசியாபாத்திமா முன்னிலை வகுத்தனர். முதல்வர் சிவக்குமார், கல்வி ஆலோசகர் செந்தில்குமார் வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்வில் முன்னாள் சங்க மாணவர்களுக்கான கட்டிட அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. முன்னாள் மாணவர்கள் இணையவழித்தளத்தை கல்லூரி முதன்மை அலுவலர் சீனிமுகைதீன் துவக்கி வைத்தார். நிகழ்வின் சங்கத்தின் தலைவராக சேது பொறியியல் கல்லூரி முன்னாள் மாணவியும் தற்போதைய கணினி துறை பேராசிரியர் முனைவர் பார்வதி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். துணைத் தலைவராக வெங்கடசேஷன், செயலாளர்களாக அகமது ஷெரீப், ஹரிஹர பாண்டியன் தேர்வு செய்யப்பட்டனர். நிகழ்வில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டு முதல் படித்த மாணவர்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தங்களது குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை செய்தி தொடர்பாளர் மற்றும் மக்கள் தொடர்பு அதிகாரி பேராசிரியர் லட்சுமண ராஜ், கணினி தலைவி பார்வதி, இயந்திரவியல் துறை பேராசிரியர் முகமது ஷெரீப் மற்றும் பேராசிரியர் மலைச்சாமி செய்திருந்தனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.